அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். கோச்சாரத்தில் 10ஆம் வீட்டில் மாத கிரகமான சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தை மாதம். மகர சங்கராந்தி தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து தேவர்களுடைய பகல் பொழுது ஆரம்பம். தை பொங்கல், தை பூசம், இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தை அமாவாசை, எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை பிறந்தால் எல்லோருக்குமே நல்வழி பிறக்கும். தை மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மகர ராசியில் 29 நாட்களும் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது, தனுசு மகர ராசியில் செவ்வாய் புதன் சஞ்சாரம் செய்கிறார்கள். விருச்சிகம், தனுசு, மகரம் மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசி சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சந்திர பகவான் தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் பொது பலனாக கும்பராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலில் 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டுள்ளோம். சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கும்ப ராசியின் அதிபதி சனி பகவான் ஜென்ம ராசியிலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி. பெரும்பாலும் கும்பராசி அன்பர்கள் அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு முடிவும் குடும்ப நபர்களுடைய ஆதரவு இல்லாமல், ஆலோசனை இல்லாமல் நீங்கள் தனித்து முடிவெடுக்கக்கூடாது. தொழிற்ஸ்தான அதிபதி செவ்வாய் பகவான் தை மாதம் 22ஆம் தேதி வரை லாபத்திலே 11வது வீட்டிலே குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் குருமங்கள யோகத்தில் 11வது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தை மாதம் 4ஆம் தேதி வரை தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ பறித்து கொண்டிருப்பவர்கள் இந்த தை மாதம் பூ வியாபாரம் விலை உயரும், பூ மகசூல் கை கொடுக்கும். 10ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கொஞ்சம் அலைச்சல், இடம் பெயர்வு, தொழில் வேலை விஷயமா பண விரயமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 11ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் புதனுடன் கூட்டணி சேர்ந்து குரு பகவான் பார்வையில் அமர்ந்திருக்கிறார்.
தை மாதம் 22ஆம் தேதி வரை மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. புதனுடன் செவ்வாய் பகவான் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது படிப்பு விஷயமா புதிய சொத்துக்களில் கிணறு வெட்டுவது, போர் போடுவது, இந்த மாதிரியான செலவுகளும் கும்பராசி என்பதற்கு தை மாதம் காட்டுகிறது. தை மாதம் 29 நாட்களும் கலத்தரக்காரகன் சூரிய பகவான் விரயத்திலே மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் கும்பராசி என்பவர்கள் கணவனாக இருந்தால் மனைவியிடம், மனைவியாக இருந்தால் கணவனிடம் எதிர்த்து பேசாமல் சரி சரின்னு கம்முன்னு போவது நல்லது. நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களிடம் கும்பராசி என்பவர்கள் இந்த மாதம் பெரிய அளவு கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை வருது, தொழில் வருது, இப்போ முதலீடு செய்யுங்க, 2 லட்சம் கொடுங்க, 5 லட்சம் கொடுங்க, உடனே உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நீங்கள் போய் நல்லா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு யாராச்சும் உங்களை ஆசை வார்த்தை கூறுகிறார்கள் என்றால் கும்பராசி என்பவர்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். 7ஆம் வீட்டின் அதிபதி விரயத்திலே மறைந்திருக்கிறார். பெரும்பாலும் கும்பராசி என்பவர்களுக்கு தை மாதம் விரயச் செலவுகள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணமோ பொருளோ நகையோ ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி என்பவர்கள் எதிலும் மிக மிக கவனமாக இந்த தை மாதத்தை கடக்க வேண்டும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராகு பகவான், செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வையில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இன்னொரு 18 மாத காலம் கும்பராசி என்பவர்கள் பேராசைப்படாதீங்க. பணம் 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 என்று பேராசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இதுவரை சேமித்த பணம் விரயமாகிடும். அதனால் பண விஷயங்களில் கவனம், பேச்சில் கவனம். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கும் முன்னின்று செயல்படாதீங்க. 2ஆம் வீட்டிலே கருணாக ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது உங்கள் வார்த்தையை குழப்பி சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி விடுவார். பெரும்பாலும் இளைஞர்கள் குடும்பத்தை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்படும். செவ்வாய் பகவான் பார்வையில் ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது ஆவேச பேச்சுகளை தவிர்த்து கும்பராசி என்பவர்கள் அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக, தன்மையாக பேசுவது இந்த தை மாதம் உங்களுக்கு நல்லது. குடும்பஸ்தானாதிபதி 3ஆம் வீட்டிலே, 3ஆம் வீட்டின் அதிபதி லாபத்திலே, தம்பி தங்கை உடன்பிறப்புகள் ஆதரவு உண்டு. புதிய முயற்சிகளை இந்த மாதம் தவிர்த்து விடுங்கள். குடும்ப நபர்களுடைய ஆதரவுடன் குடும்ப பலத்தால் பண நஷ்டம் இல்லாமல் இந்த மாதத்தை கடந்து விடலாம். தனித்து முடிவெடுக்கும் போது தான் நஷ்டங்கள் வந்துவிடும். அதனால் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது கும்பராசி என்பதற்கு தை மாதம் உகந்தது.
அஷ்டமத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பயம், பதற்றம், செய்வன மாய மந்திரம், கெட்ட சக்திகள் கும்பராசியை நாடும். தற்போது தான் கும்பராசி அன்பர்கள் தைரியமாக இருக்கணும். யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. குடும்ப நபர்கள் தான் ஆதரவு. இளைஞர்கள் பெற்றோர்கள் பேச்சை கேட்டு செயல்பட வேண்டும். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவி பேச்சை கேட்க வேண்டும், மனைவி கணவன் பேச்சை கேட்க வேண்டும். குடும்ப பலம்தான் கும்பராசி என்பவர்களுக்கு ஆதரவாக எதிர்வரக்கூடிய ஒரு 18 மாத காலம் செயல்படும். இந்த தை மாதத்தில் லாபத்திலே 11வது வீட்டிலே 3 கிரக கூட்டணி. தை மாதம் 18ஆம் தேதி புதன் விரயத்திற்கு வருகிறார். தை மாதம் 22ஆம் தேதி செவ்வாய் பகவான் விரயத்திலே அதி உச்சபலம் பெற்று 2.5 வருடத்திற்கு மேலாக தற்போது வந்து விரயத்திலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறுகிறார். தை மாதம் 28ஆம் தேதி விரயத்திற்கு சுக்கிர பகவான் வருகிறார். 4 கிரகங்கள் விரயத்தை நோக்கி விரயத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் சேமித்த பணங்களை விரயம் செய்து விடாதீர்கள். நண்பர்கள் உறவினர்களுடன் கூட்டணி சேர்த்து தாம் கும்னு செலவு பண்ணாதீங்க. இந்த மாதம் எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக கவனமாக செல்வது கும்பராசி அன்பர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.